அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது டிசம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது பொதுவாக நிறைய க லாப நஷ்டங்களை பார்த்து அதிகமான ஒரு கஷ்ட நஷ்டங்களை பார்த்து அனுபவிக்கக்கூடிய ராசி அப்படின்னா விருச்சிகம் தான். ஆனாலும் அது அதிர்ஷ்டம் ப்ளஸ் வந்து யோகத்தையும் திடீர் யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய இடம் அப்படிங்கிறதும் விருச்சிகத்தை சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க. இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுபவிரயமான மாதங்கள் உண்டு. கடன் வாங்கும் தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படின்றதான் உங்களுடைய ஜாதியும் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அதற்கான சுப விரயங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய பேச்சு ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுமூகமான சூழலையும் பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் மேலோங்கி இருக்கும் தன்மைகள், அதனோட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள், கோவில் வழிபாடுகள், கோவிலுக்கு செய்யும் தன்மைகள், இது மாதிரியான செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது அப்படின்றதா எடுத்த காரியத்தை மிகச்சிறப்பாக முடிப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் மன மகிழ்வான நாளாகவும் கம்யூனிகேஷன் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அபரீதமான வெற்றி ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள், பொருளாதார ரீதியாக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அசட் மூலியமாக உங்களுக்கு ஆதாயமும் மேன்மையும் உருவாகும். குழந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கட்டாயம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமான விஷயம். சுபக்கடன் உருவாகக்கூடிய தன்மைகள் இருக்குது. இருந்தாலும் கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள். கணவன் மனைவி உறவுகள் ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்து மறையக்கூடிய தன்மைகள் உண்டு. எதிர்பாராத தனலாப யோகத்தை கட்டாயம் சந்திக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றதான். அதாவது பிள்ளையும் கிளிவிட்டு தொட்டில ஆட்டக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்கிற மாதிரியான பிரச்சனைகளும் இன்பங்களும் சரிவர உங்களுக்கு வரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக நல்ல இரட்டிப்பான தன வருவாய் கொண்ட அமைப்பும் மதிப்பு மரியாதை கௌரவம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய தன்மைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு அப்படின்றது தான். நண்பர்கள் ரீதியாகவும் மூத்த உறவுகள் ரீதியாகவும் சாதகத்தையும் மேன்மையும் உருவாக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உண்டு அப்படின்றது தாங்க. முதலீடு சொத்துக்கள் சார்ந்த செயல்பாடுகள் ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு பொன்னான மாதமாக இருப்பதோடு இந்த மாதம் அப்படிங்கும்போது நகை சார்ந்த விஷயங்கள் வைக்கிறது, திருப்புறது, இது மாதிரியான செயல்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய தமை அமைப்புகளை உங்களுக்கு உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. புதிதாக தொழில் தொடங்கணும்னு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு அதற்கு பின் நீங்கள் அதன் ரீதியாக செயல்படுவது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். விருச்சிக ராசி எப்போதுமே போராடினாலும் ஜெயிக்கக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டாவது வயதானவர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையான மாதமாகவும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகளும், கமிஷன் துறை ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு மேலோங்கி இருக்கக்கூடிய தன்மைகளும், அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு ஆதாயமும் லாபத்தையும் சந்திக்கக்கூடிய மாதமான ஒரு பொன்னான மாதமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகுது. ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை விருச்சிக ராசிக்கு சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. மிக்க நன்றி.